ஹாய் கைஸ், நான் உங்கள் Naughty Bala. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பெண்ணோட உடம்ப ஒரு பிரேத ஆத்மா ஆக்கிரமிச்சு அதுக்கப்புறம் நடந்த திகில் நிகழ்வை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கோவை மாநகரத்தில் வசித்து வந்த பெண்மணி தான் ஆனந்தி. ஆனந்தியோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் ஏழ்மையான குடும்பம்னே சொல்லலாம் கைஸ். ஸோ குடும்பத்தோட முதல் வாரிசுனால வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தன்னோட படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சென்னை மாநகரத்தில் ஒரு நல்ல வேலைக்கே போனாங்கன்னு சொல்லலாம். வேலைக்கு போயிட்டு மூணு மாதம் நல்லா தான் ஓடுது கைஸ். மூணு மாதமாக தன்னுடைய ஃபேமிலியை பார்க்காம இருந்த ஆனந்திக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அதான் பொங்கல் ஹாலிடேஸ், ஃபைவ் டேஸ் வரும்ல, அந்த ஹாலிடேஸ் வர வாய்ப்பு கிடைக்கிது. ஸோ சென்னை டு கோயம்புத்தூர் வந்தடைஞ்ச ஆனந்தி அவங்களோட ஊருக்கு போக ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி தன்னுடைய ஊருக்கும் போய் சேர்றாங்க. ஊருக்கு போகும்போது மணி ஏழு மணி ஆயிடுச்சு கைஸ். ஊருக்கு வந்தோடனே தன்னுடைய அப்பா வந்து கூட்டிக்கிறேன்னு சொன்னார் கைஸ். ஆனால் அப்பா வரவே இல்லை. அப்போல்லாம் செல்ஃபோன் கொஞ்சம் தலை தூக்கிட்டு இருந்த காலகட்டத்தினால அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடித்து என்னப்பா வரலையான்னு கேட்குறாங்க ஆனந்தி. ஆனால் அவங்க அப்பா ஒரு வேலையாக இருந்ததுனால அவரால் வர முடியல கைஸ். மணி எட்டாகுது. ஆனந்தி நடந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அந்த பஸ் ஸ்டாப் டு அந்த ஊருக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும் கைஸ். ஸோ ஆனந்தி நடந்தே போயிடலாம்னு முடிவு செஞ்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க கைஸ். இதில் ஆனந்திக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க போகிற பாதையில் ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது கைஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அந்த சுடுகாட்டுக்கிட்டையும் ரீச் ஆகிறாங்க ஆனந்தி. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு சின்ன பயம் ஏற்படுது. அவங்க போகிற நேரம் பார்த்து லெஃப்ட் சைடில் ஒரு பொணம் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்கதை அவங்க கண்ணால் நேரடியாக பார்க்குறாங்க ஆனந்தி. ஆனால் பொணம் எரியறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு அப்பால் பட்டு தான் எரியுது. ஸோ எந்த ஒரு பயம் இல்லாமல் நடந்து போயிடுறாங்க. ஆனந்தி நிம்மதி பெரும்பூச்சு விட்ட அந்த நேரத்தில் ரோட்டுடைய மத்திய பகுதியில் ஒரு பெண் நீல கலர் சேரீ கட்டிட்டு நிற்கிறத கண்டுபிடிக்கிறாங்க ஆனந்தி. ஆனால் ஆனந்திக்கு அப்போ தோணலை அது பேயாவோ ஆவியாவோ இருக்கும். ஆனால் கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னு தான் அவங்களுக்கே தெரியுது அது மனிதர் இல்லைன்னு. ஆனந்தி அந்த பெண்ணை நோக்கி போனதுக்கு காரணம் தன்னுடைய ஊர்க்கார பொண்ணா இதுவும் இருக்குமோன்னு தான் போனாங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு இருபது மீட்டர் முன்னாடி நின்ன ஆனந்தி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அது ஒரு பெண் இல்லைன்னு. ஏன்னா நடந்து போயிட்டு இருந்த மாதிரி காட்சி அளித்த அந்த பெண் தன்னுடைய காலால் நடக்கலை, மிதந்து போகிற மாதிரி காட்சி அளிச்சிருக்கு ஆனந்திக்கு. ஸோ அங்கே நின்ன ஆனந்தி ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டாங்க. பதட்டத்தில் தன் கையில் வச்சுருந்த பையை கீழே போடவும் அந்த உருவம் ஆனந்தியை நோக்கி திரும்பி பார்க்குது. அப்படி பார்த்தது தான் கைஸ் ஆனந்திக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சுன்னு சொல்லலாம். திருப்பி அந்த உருவம் ஆனந்தியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக மிதந்து வரதை பார்த்த ஆனந்தி அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மணி பத்தாவது. அந்த வழியாக சென்ற பால்காரர் ஒருத்தர் ஆனந்தியை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அழைக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் பதட்டத்தோட ஆனந்தியை தூக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு மத்தியானமே ஆனந்தியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் கொண்டு வராங்க.
வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஆனந்தி யார்கிட்டையும் பேசாமல் போய் படுத்துக்கிட்டு தனிமையாக இருந்திருக்காங்க. ஆனந்தி எல்லார்ட்டையும் சிரித்து கலகலப்பாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி தாங்க. ஏன் நம்ம பொண்ணு இப்படிலாம் இருக்க மாட்டாளே, அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. ஸோ அன்னைக்கு மாலை ஆறு மணி ஆகுது. அவங்க அம்மா ஆறு மணிக்கு எப்போவும் சாமி ரூமை திறந்து பூஜை பண்ணுறத வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பூஜை பண்ணவும் ஆனந்தி ஓடி போய் தன்னுடைய தம்பி ரூமில் கதவை இழுத்து சாத்திக்கிட்டு ஒரு மூலையில் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க தம்பி பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காரு. அக்காவுடைய நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிவிச்சிருக்காரு இந்த விஷயத்த. இதை சுதாரித்து அவங்க பெற்றோர்கள் அடுத்த நாள் தன் பொண்ணை மாகாளியம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தான் வரமாட்டேன்னு பிடிவாதம் பிடித்த ஆனந்தி கோயில் வாசல் வந்ததும் பேயாடுற மாதிரி வந்துட்டாங்க. அதை பார்த்த உள்ளே இருந்த பூசாரியும் வெளியே வராரு. ஸோ யார் வந்திருக்கன்னு பூசாரி கேட்கவும் நான் கோமதி வந்திருக்கேன்னு வேற குரலில் பேசுகிறத அவங்க எல்லாருமே நோட் பண்ணியிருக்காங்க. கோமதியா, கோமதி யார் அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். கோமதிங்கிறது சின்ன வயசுலேருந்தே ஆனந்தி கூட ஒன்றா படித்த ஒரு பெண்மணி தாங்க. அவங்க காதல் தோல்வினால் தூக்கிட்டு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. ஸோ கோமதி தான் வந்திருக்காங்கன்னு ஆனந்தி உடம்பு மூலயமா சொல்லுது. ஆனந்தி உடம்புல இருக்க பேயை கட்டுப்படுத்தி போக வைக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் முடியலை. கடைசியில் அந்த மாகாளி அம்மனுக்கு காவலா நின்ன கருப்பசாமியுடைய சாட்டையை எடுத்த உடன் தான் தான் போயிடுறேன்னு சத்தியா வாக்கு செஞ்சுட்டு அந்த பேய் போனதாக சொல்லப்படுது. இந்த ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டை ஆனந்தி நம்மளுக்கு மெயில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் வாய்ஸ் நோட்டாக கூட அனுப்பலாம். So thank you guys.